அளவிலான மாநிலம் தழுவிய கோரிக்கை முழக்க ஆர்ப்பாட்டம், கோரிக்கை முழக்க ஆர்ப்பாட்டம். தமிழக அரசு, தமிழக அரசு கைவிடுக, கைவிடுக. புதிய காப்பீட்டு திட்டத்தை, புதிய காப்பீட்டு திட்டத்தை கைவிடுக, கைவிடுக. தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு வழங்கிடுக, வழங்கிடுக. ஆசிரியருக்கும் அரசு ஊழியருக்கும் வழங்கிடுக, வழங்கிடுக. தமிழக அரசு, தமிழக அரசு ரத்து செய், ரத்து செய். மோசடியில் ஈடுபட்டுள்ள, மோசடியில் ஈடுபட்டுள்ள காப்பீட்டு நிறுவனங்களை ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், ரத்து செய். தமிழக அரசு, தமிழக அரசு ரத்து செய், ரத்து செய், ரத்து செய். தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு ரத்து செய், ரத்து செய். வழக்கம் போல ரத்து செய். தமிழக அரசு, தமிழக அரசு நிறைவேற்று.
காப்பீடு வழங்கப்படும் என்கின்ற நடைமுறையை மாற்றிடுக, மாற்றிடுக. நடைபெறும் முறைகேடுகளை தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து. அமல்படுத்தும் நிறுவனங்களை தலையெடு, தலையெடு. தமிழக அரசு, தமிழக அரசு உறுதிப்படுத்து, உறுதிப்படுத்து. தமிழ்நாடு ஆரம்ப பள்ளி ஆசிரியர் கூட்டணி.
தமிழக தமிழாசிரியர் கழக தலைவர் வாரா அவர்கள்.
அதுபோல அடாது மழை பெய்தாலும் தமிழ்நாட்டின் அடிப்படை சங்கம் எது என்றால் அது தமிழ்நாடு ஆரம்ப பள்ளி ஆசிரியர் கூட்டணி தான். ஆசிரியர்களுடைய கண்ணீர் கதையாக இங்கு நாங்கள் நடுரோட்டில் நின்று கொண்டு போராடி கொண்டிருக்கிறோம். போராட்டம்.
இன்றைய தமிழகம் தழுவிய மாவட்ட தலைநகரங்களிலே போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. முக்கியமாக இரண்டு கோரிக்கைகளை மையம் வைத்து இந்த போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த தேசிய காப்பீட்டு நிறுவனத்தில் அதிகமான முறைகேடுகள், முழுமையான கட்டணமில்லா சிகிச்சை என்ற அரசாணையை எதிர்த்து இங்கே மோசடியான காப்பீட்டு நிறுவனங்கள் உட்புகுந்து சிகிச்சைக்கான முழு பலனை கொடுக்காமல் நோயாளிகளை ஏமாற்றிக் கொண்டிருக்கின்றன. அரசு ஊழியர்களையும் ஆசிரியர்களையும் இது ஏமாற்றும் திட்டமாக இருக்கிறது. அதே போலவே ஐஎஃப்எச்ஆர் என்று சொல்லப்படுகின்ற எங்களுடைய வருமான வரி பிடித்தம் என்பது ஏதோ ஆட்டோ மீட்டரை போல கண்டபடிக்கும் இஷ்டத்திற்கும் இந்த பிடித்தமானது மாதம் மாதம் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இதனை தவிர்த்து ஆசிரியர்கள் விரும்புகின்ற விருப்பப்படி மாதம் மாதம் ஒரு குறிப்பிட்ட தொகையை ஆசிரியர்களே அரசு ஊழியர்கள் செலுத்தும்படியான திட்டத்தை கொண்டு வர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். தமிழ்நாடு ஆரம்ப ஆசிரியர் கூட்டணி மாவட்ட செயலாளர் ஜோசப் அன்னையா.